விஷயத்தை சமாதானமாக கொண்டு போகிறீங்களா கேட்டது பிரச்சனை ஒரு கொலை அச்சு கொடுத்தாங்க அவங்களுக்கு தெரியும் ஏன்னா இந்த வெளியில் பகுதிகளில் தான் இந்த வாழ்வெட்டுகளர்கள் எல்லாம் கூட அழிவுகளாக பார்க்குறோம் ஸோ இது தொடர்பாக நீதிமன்றம் சரியான நடவடிக்கை எடுத்து அதை தெரியும் கடும் கௌரவமாக கழிச்சிருக்கிறாங்க நீங்கள் அந்த சண்டலிப்பா டிஎஸ் மீட்டிங்கையும் பார்த்துருப்பீங்க நான் நட்டு குழுக்களை இன்றைக்கு சனம் வெளியில் அனுப்புதோ அன்றைக்கு தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இது சமூக வலைதளங்களிலே உலாவுகின்ற செய்திகள் போல எந்த ஒரு வழக்கையும் நீதிமன்றே நாங்கள் அவரை சந்திப்பதற்கும் தயாராக வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் இருக்கிற ராமநாதன் அரிச்சினா தனக்கு தொலைபேசியில் கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக நேற்று முன்தினம் தெல்லிப்பள்ளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்தார் குறித்த முறைப்பாடு வலிகாமம் தெற்கு பிரதேச சபை உறுப்பினர்களான வரதராஜா தனகோபி சிவரூபன் லகீந்தன் மற்றும் மனோகரன் பிரதீபன் ஆகியோருக்கு எதிராக வழங்கப்பட்டிருந்தது இந்த நிலையில் இன்று காலை பத்து மணிக்கு பிரதேச சபை உறுப்பினர்கள் மூன்று பேரும் தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்துக்கு அழைக்கப்பட்டு வாக்குமூலம் மூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தபிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தெரிவித்துள்ளார் இன்றைக்கி வந்து அந்த என்ன கொலையை சுடுத்தல் மிரட்ட மிரட்டப்பட்டவர்களுக்கு வந்து வழக்கு பதிஞ்சு அன்றைக்கே வழக்கு பதிஞ்சிட்ட முந்தின நாள் இரவு அவர்களை கூப்பிட்டு இப்போ போலீஸார் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார் வணக்கம் டாக்டர் நேற்றைய தினம் பல குரல் பதிவுகளை வெளியிட்டு இருந்தீர்கள் அது சம்பந்தமாக இன்றைய தினம் மட்டும் இல்லை எனக்கு கணக்கு ஓகே அது தொடர்பாக இன்றைய தினம் செல்லிப்பலை போலீஸ் காரியாலயத்துக்கு வந்திருக்கிறீங்க என்ன உள்ள இடம்பெற்றது உபாரான விடயங்கள் அது தொடர்பாக மக்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறீங்க வந்து எப்பமா நேட்டாக மீண்டும் நாட்டை விடிய நேற்று காலம் முந்தை நாட்டு காலமாக விடிய காலமாக ரெண்டு மணிக்கு வந்து பொலிஸ்டர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன் அதுக்கு பிறகு போலீஸார் சரியான வகையில் அந்த ஆக்ஷன்ஸ் எடுத்து அந்த ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன் அதுக்கு பிறகு அதை அவர்கள் எனக்கு ஃபால் பண்ணியிருந்தேன் இந்த பத்த காலுக்கு வர சொல்லி நான் பத்த கால் பத்தரைக்கு இங்கே வந்துவிட்டேன் வந்தால் பிறகு ஓசி வந்து விஜயபாலன் நினைக்கிறேன் வயசு வந்து என்னை கொடுத்து ஃபஸ்ட்டாக இந்த விஷயத்தை சமாதானமாக கொண்டு ஓப்பரீங்களான்னு பேச அப்போ நான் சொன்னால் இந்த சமாதானமாக போகிறதுக்கு இல்லை பாராளுமன்ற உறுப்பினருக்கு வந்து இன்னொரு வெத்துவம் கொத்துவம் காண்றதுல அடிப்பம் குடைப்பம் கால் உடைப்பம்ன்றதற்கு ஒரு பெரிய ஒரு பாரதூரமான ஒரு கொலை ஆட்சி கொடுத்திருக்காரு உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வால்வெட்டுகள் முக்கியமாக இந்த இனியும் பகுதிகளில் தான் இந்த வால்வெட்டுகளெல்லாம் கூட இவர் வெளி தேத்து பெரிய சபை இணையில சேர்ந்த ஆடல் தான் அது என்னை பொறுத்த வரைக்கும் இவர்கள் வந்து இந்த தாதா குழுக்களோட அதோட சம்மந்தப்பட்ட ஆக்களோட இந்த ஆவா குழுக்கள் அதோட சம்மந்தப்பட்டவர்கள் இருக்கலாம் என்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்குது அதில் நான் போலீஸார்ட்ட சொன்னேன் இதில் எனக்கு வந்து இதில் சம சமானமாக போகிறதுக்கு இன்னும் வெறி பிரச்சனை இல்லை தானே அப்போ அவை சமானமாக போகிறதுக்கே இல்லாது இவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்தி எடுக்க வேண்டிய சட்ட நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறோம் அதுக்கு பிறகு ஓஎஸ்சி வந்து என்னோட கூப்பிட்டு கவச்சர் அது பிறகு அவையும் கூப்பிட்டு கழிச்சவர் அப்போ அவர்களை என்கிட்ட கேட்டவர்கள் சேர் என்று சொல்லித்தானே உங்களோட கழிச்சு நாங்கள் சேர் அண்டு மாதிரியாவதான கழிச்சு கழிச்சு நாங்கள்னு சொல்லி கவிச்சவர் அதுக்கு பிறகு நானும் கலைக்கலை நான் பேசாமல் இருந்தேன் அதுக்கு பிறகு அவர்களுடைய சட்டத்திறன்கள் மூன்று பேரும் வந்திருந்தவை இந்த சட்டத்தரணிகள் மூன்று பேரும் வந்து சமாதானமாக போகிறதுக்காக என்னோட கேட்டவர் நான் அதை கணக்கெடுக்கவே இல்லை என்றால் நீதிமன்றம் பார்க்க வேண்டிய விருதுனை இது பாராளுமன்ற உறுப்பினரை மட்டுமான் கொத்து வரணும் என்று சொல்கிறது பார்மெண்ட் ப்ரிவிலேஜ் எக்ட்ரிக் ஐந்தாரும் அதை நான் நாங்கள் அங்கே நேரடியாக அரெஸ்ட் பண்ணப்பட்டு வெயில் அன்வைலபிள் கண்டிஷன் அது அதை நாங்கள் பாராளுமன்றத்தில் பார்த்து கொண்டிருக்கோம் நான் பாராளுமன்றத்தில் போகிற அண்டு முதல் நாள் இந்த மரண அச்சுறுத்தல் தொடர்பாக பாராளுமன்ற சிறப்புரிமை ஏற்படுத்தி அங்கேயும் பாராளுமன்றத்திலும் இந்த வழக்கை கொண்டு போய் அட்டர்னி ஜெனரல் வந்து நேரடியாக இதில் இன்வால்வ் ஆகி இந்த வழக்கை கொண்டு போக வேண்டியிருக்கும் நாங்கள் வழக்க பொறுத்த வரைக்கும் நாங்கள் வேறு டிஸ்ட்ரிக்ட் அண்டல நினச்சு உள்ள உலகாலும் ஸோ நாங்கள் வேறு டிஸ்ட்ரிக்ட் இங்கே வேறு வேறு நாடு வந்து கொண்டு தானே வேற இந்த கூத்துறாடி இங்கே போலீஸார் வேலை செய்ய மாட்டார் இங்கே நீதிமன்றம் வேலை செய்யாது யாரையும் வெட்டலாம் குத்தலாம் அந்த சின்ன வேலையில எல்லாம் பார்த்தீங்கன்னா ரோவில் ஓடி ஓடி கை காலை எல்லாத்தையும் வெட்டி கொள்ள செஞ்சிருக்கணும் அப்போ அப்படி வடக்கில் ஒரு கலாச்சாரம் இந்த பால்வெட்டு கலாச்சாரங்கள் அந்த இந்த கலாச்சாரங்கள் எல்லாம் இருக்குது அப்ப இவன் நச்சு கொண்டு வைக்கணும் பெரும்பாலான இந்த அரசியல்வாதிகள் அடியாக நச்சு கொண்டிருக்கணும் வெட்டி போட்டு சிம்பிள் அங்கே இருக்கலாம் ஒரு சாராய போதிலும் ஒரு கொத்தரோட்டியும் கொடுத்து கொண்டு நச்சு கொண்டு வைக்கிறேன் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் இது ஒரு சீரியஸான இஷ்யாக வடக்கில் இருக்கிற கழிவற்ற வேண்டிய இதுகளில் வந்து முக்கியமான கழிவுகளை பார்க்குறேன் ஸோ இது தொடர்பாக நீதிமன்றம் சரியான நடவடிக்கை எடுக்கும் இந்த வாழ்வெட்டு கலாச்சாரம் இந்த ஆக்களை போடுறது திரட்டி கொண்டு அடிக்கிறது இரவுல மோமூடியில் கட்டி கொண்டு போய் ஆக்களை சுடுறது இந்த வேலையில் வந்து நான் நினைக்கிறேன் நான் என் வடக்கு மாநிலத்தில் முக்கியமாக கலஞ்செறியப்பட வேண்டியும் அது நான் தான் செய்வேன் மட்டும் நானே செய்கிறேன் நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்து இந்த வருடத்தில் போடப்பட போடப்படும் முதலாவது வழக்கு முதல் வழக்கு ஓகே இன்றைய தினம் இந்த வழக்கு சம்பந்தமாக இனி நாங்கள் நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் கொண்டே முற்படுத்துவார்கள் இதுதான் தான் அதை முடிவெடுப்பார் இதை தொடர்ந்து இதில் இதில் வைக்கிறதா இல்லாட்டி இதில் என்ன செய்யணும் இதை தான் முடிவெடுப்பார் ஓகே சரி இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் அபிவிருத்தி குழு கூட்டம் இடம் ஒன்றரை விடயங்கள் கலந்துரையாட போறீங்க நான் நினைக்கிறேன் இந்த அபிவிருத்தி குழு கூட்டம் என்னை பொறுத்த வரைக்கும் இது எனக்கு சொல்லணும் அரசாங்கத்தை கிடைச்ச ஒரு பெரும் வெற்றிய நினைக்கிறேன் நான் ஏனென்றால் அனுப்பப்பட்ட பணங்கள்ல நூறு வீதமான பணம் வந்து செலவு செய்யப்பட்டிருக்கிறது அதனை எங்களுடைய கௌரவ கௌரவம் இல்லை எங்களுடைய மதிப்புக்குரிய கௌரவம் என்று சொல்லி பிரதிவன் அவர்களுடைய ஒரு அரசியல் அரசு தராதரத்தையும் நான் என்ன நாசமாக்க விடுமே என்றால் சம்பந்தப்பட்ட ஆக்கள் வந்து நாங்களும் கௌரவ உறுப்பினர்கள் நாங்களும் கௌரவர்கள் நீங்கள் குரல்வதை பதிவில் பார்த்தா தெரியும் கடும் கௌரவமாக வச்சிருக்கணும் அப்படி கடும் கௌரவம் கொடுக்கக்கூடிய வழிதி பிரேச உறுப்பினர்களையும் நான் ஒரு அரச உத்தியோகத்தரையும் சமமாக பார்க்க விரும்பலை ஆக என்று சொல்ல விரும்பிய அரசாங்க அதிபர் நேற்று தினம் என்னோட காட்சி உங்களுக்கு தெரியும் நானும் அரசாங்க நேரடியாக பல தடவை குற்றச்சாட்டு இருக்கானவராக நான் நேற்றினோட தொலைபேசியில் காட்சி அவர் சொல்கிறதுக்கு முன்னமே நான் அந்த சூரிய சம்னை நியூஸ் பார்த்தேன் நான் வடக்கு மாகாணம் வந்து அனுப்பின படங்களில் பெருமளவான படங்களில் பாவச்சுருக்கிறது என்றது சின்ன சின்ன கப்புகள் வரலாம் ஆனால் எல்லா முக்கியமாக யாழ்ப்பாணம் மாவட்டம் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்டிலேயும் முன்னிலைப்படுத்தப்பட்டு நிற்கிறது முக்கியமாக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனுப்பப்பட்ட பணம் முழுமையாக செலவழிக்கப்பட்டிருக்கிறது எனக்கு சரியான சந்தோஷம் ஸோ நீங்கள் அந்த சண்டிலிப்பா டிஎஸ் மீட்டிங்கையும் பார்த்துருப்பீங்க நான் பவானந்தராஜாவோடு எப்படி அந்த மீட்டிங்கும் சப்போர்ட் பண்ண என்னை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்தை குழப்பி அரசியல் செய்கிற இல்ல அரசியல் அரசாங்கத்தை ப்ரெஷர் பண்ணி அரசியல் செய்கிறதான் அரசியல் அனு அரசாங்கத்துக்கு வந்து நான் ஒரு தலையிடி ஏன்டா வேணும் இங்கே என் பாவி எங்கேயாவது வந்து கொடுக்காம விட்டா குளருவான் மனத்தை வேண்டுவான் எங்கே ஓட்டை குறைப்பானதுக்காண்டியே நாலு பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரியாக விளையாண்டுக்கிறார்கள் அதான் என்கிட்ட வேணும் மற்றபடி போய் குழப்புறது நான் சபையில் மேசையில் அடிக்கிறது பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய நேம் போட்டில் அதை எடுத்து காலால் உடச்சு போட்டு வாரது அந்த மாதிரியான கேவலமான தமிழ் இந்த தமிழ் வெள்ளவட்டி அரசியல்வாதிகள் மாதிரி செய்ய நான் விரும்பலை எந்த கட்சியில் என்னைக்காத ஒரு நாளைக்கு இப்படி ஒரு ஒரு நபர் இப்படி தொலைபேசியில கேவலமாக இப்படி பிரச்சனை யாராவது இன்ஃபார்ம் பண்ணப்பட்டு என்னுடைய கட்சி உறுப்பினராக இருந்தால் அவருக்கு வழக்கு போறதுன்னு நானா தான் இருக்குது ஏன்னா கட்சியில் வந்து அதை ஜாயின் பண்ணிக்கல அப்டேவிட் சைன் பண்ணித்தான் ലോയറെ ലോയറുണ്ട് അവിടെ സൈമിന് പറയണം കക്ഷിയുടെ പേരെയോ കക്ഷിയുടെ ഉപയോഗ പേരെയോ അവമാനപ്പെടുത്തുക കേവലമാ നടന്നുകൊണ്ട കക്ഷിയെ നടപടികൾ എടുക്കുന്നുണ്ട് ആണല്ല മാന മര്യാദ ഉള്ള കക്ഷത്താനേ തമേശ കക്ഷിയോ ഇന്ന് സൈറ്റിലോ സങ്കോ ഏക്ക ഒട്ടുകുക്കൾ ആക്കളെ കൊലസെഞ്ചാകൾ മണ്ണുക്കളെ പുതച്ചാക മാന മര്യാദ എതിർ ഒരു ഒന്ന് രണ്ട് പാരാമര ஒன்று ரெண்டு பிரேசப உறுப்பினர்கள் எழுதியிருக்கிறார்கள் ராமநாதனுடைய வார்த்தை பிரியோகம் வந்து வாத்த பிரியோகம் பிள்ளைனா அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை வந்து நான் பேசினானே நான் அதில் படி எடுத்து எனக்கு அம்மாண்டு தான் கதைக்கிறேன் எனக்கு எல்லாரும் அம்மா தான் நான் இந்த சில கழுசடைகளையும் அம்மாண்டு கதைக்க வேண்டிய அந்த தேவை ஒன்று வந்திருக்கிறது நான் அன்றைக்கு பார்த்தேன்னா நான் மேனிப்பா மீட்டிங்கில் முதல் விடிய வந்த எப்படி குளரை சண்டை பிடிச்சி பிரச்சனை பெற்றேன் நாங்களும் பிரியசப உறுப்பினர் நாங்களும் பிரியச உறுப்பினர் வந்து வந்திருந்து கொண்டு குளறி இந்த மாதிரியான கேவையிலான வேலை செய்ய விட்டு அரசாங்கம் சப்போர்ட் பண்ணணும் சப்போர்ட் பண்ண நான் ஒன்றும் கேட்கல அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகளை சப்போர்ட் பண்ண சொல்லி இந்த பிரஜாசக்தி போன்ற விஷயங்கள்லாம் உண்மையாகவே தேவையில்லாத ஆணிகள் ஆனால் அரசாங்கம் மேக்ஸிமம் செலவழிக்கிறதை நாங்கள் விரும்பணும் அதாவது இந்த வடக்கு மாணத்துக்கு செலவழித்து இந்த ரோட்டு அந்த உங்களுக்கு தெரியும் வடக்கு மாநிலத்தில் அந்த கிரிக்கெட் சாரி அந்த இண்டோர் ஸ்டேடியம் கிரிக்கெட் கிரவுண்ட் அதெல்லாம் அப்படியே இவங்க குழப்பி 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 நாசம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மாணச வரைக்கும் குழப்பின் அதே வெள்ளவட்டி அரசியல் இந்த ஒட்டு குழுக்களை இண்டைக்கு சனம் வெளியில் அனுப்புதோ அன்றைக்கு தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இது வரும் இதுக்கு மேலே எனக்கு சொல்றது கொண்டுமில்லை ஆனால் சனம் சற்று சிந்திக்கணும் இப்படி அந்த பசங்களை பார்த்தீங்களாண்ணா நூறு வீதம் ஸோ அதேமாரி இப்போ சொல்லிடு வேண்டாம் நான் எடிட் பண்ணி போட்டேன் வேண்டாம் முழு முழு ரெக்கார்டிங்கும் போடலாம் படுகை வளமாக இருக்காது அதனால தான் தங்கண்ட அம்மா மேரே அப்பா மேரே எல்லாம் பேசியிருக்கணும் படுகை வளமாக ஸோ அதை நான் திருப்பும் கேட்குறேன் வேடா பேசுகிறேன்டோ எங்கே அம்மான்னு சொல்லி டூசனுக்காக பேசுகிறாரு ஸோ அதுக்கு நான் ஒன்றும் செய்யும் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையினுடைய உறுப்பினர்களுக்கு எதிராக தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் போலீசார் எங்களை இங்கே அழைத்திருந்தார்கள் குறித்த முறைப்பாடு தொடர்பில் குறித்த உறுப்பினர்களிடம் வாக்குமூலம் பெறப்பட்டிருக்கிறது நீதிமன்றத்திலே வழக்கு பாரப்படுத்தப்படுவதாக போலீசாரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது சமூக வலைதளங்களிலே உலாவுகின்ற செய்திகள் போல நாங்கள் வெறும் கைது செய்யப்படவில்லை வாக்குமூலம் கொடுப்பதற்காகவே இங்கு வந்து இருக்கின்றோம் வாக்குமூலம் கொடுத்துவிட்டு போலீஸ் நிலையத்தை விட்டு வெளியேறுகின்றோம் எந்த ஒரு வழக்கையும் எதிர்கொள்வதற்கு எங்களுடைய சட்டத்திறன்கள் குழாம் தயாராக இருக்கிறது நீதிமன்றத்திலே நாங்கள் அவரை சந்திப்பதற்கும் தயாராக இருக்கும் நாமம் தெற்கு பிரதேச சபையினுடைய பாரியளவிலான அபிவிருத்தியை பொறுத்து கொள்ள முடியாத சக்திகள் இப்படியான கீழ்த்தரமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் இவை எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு வெகு விரைவில் கட்டப்படும் என்பதை எச்சரிக்கையுடன் தெரிவித்துக் கொள்ள விரும்பு